அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை பல்வேறு மாவட்டங்களுக்கு இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் எந்த மாவட்டங்கள் மழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். அதிரப்போகும் வட தமிழகம் சென்னை உட்பட பல்வேறு மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி குறிப்பாக ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி முதலே பருவகால மழை தொடங்கிவிட்டதாக அறிவிக்கப்பட்டனர். மாநிலத்தில் பல்வேறு இடங்கள் கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. இதற்கிடையே இன்றைய நாட்கள் எங்கெல்லாம் மழை பெய்யக்கூடும் என்பது குறித்து வெதர்மேன் பிரதீப் ஜான் சில முக்கிய தகவல் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் மாலை அல்லது இரவு வேளையில் சென்னை மற்றும் சுற்றுப்புற பகுதியில் இன்றைய நாட்கள் கனமழை கொட்டி தீர்க்கும் என அறிவிக்கப்பட்டனர். காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கடலூர், விழுப்புரம், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, பெங்களூர் மற்றும் திருப்பத்தூர், ஈரோடு போன்ற இடங்களில் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று குறிப்பாக தமிழகம் மற்றும் பிற மாநிலங்கள் பல்வேறு இடங்கள் கனமழை கொட்டித்திருக்கும். தெற்கு ஆந்திரா, வட தமிழக கடலோர பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டல கிழக்கு சுழற்சியின் காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழை கொட்டித்திருக்கிறது. இன்றைய நாட்கள் காலை முதல் மாலை வேளையில் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். காலை வேளையில் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் இன்றைய நாட்கள் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். அதேபோன்று தமிழகத்தில் நாளை நாட்களும் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் நாளை நாட்கள் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி, ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் மற்றும் திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் பொறுத்தவரை முப்பத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை வெயிலின் தாக்கம் இருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.